உங்களால் தரையில் உட்காந்துட்டா ஈஸியாக மேலே எந்திரிக்க முடியலைங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே எந்திரிக்க முடியுது. கையை ஊனி காலை ஊனி எதையாவது பிடிச்சி இல்லை யாரையாவது தூக்க சொல்லி தான் மேலே எந்திரிக்கிறேன், அதனாலேயே தரையில உட்கார்றது எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, இந்த வீடியோல நான் 3 மெத்தட்ல எப்படி நம்ம தரையில உட்காந்துருந்து திரும்ப ஈஸியா எந்திரிக்கலாம் அப்படின்றத சொல்ல போறேன். ஸோ ஒவ்வொரு மெத்தடுமே ஒவ்வொரு விதத்துல இருக்கும். அதுலயும் குறிப்பா மூட்டு வலி இருக்கவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி தரையில உட்காந்துட்டீங்கன்னா கூட திருப்பி முட்டியை கீழே ஊனாம முட்டி வலியை அதிகமாக்காம எப்படி எந்திரிக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். வயதானவர்களும் கீழே தடுக்கி விழுந்துட்டா ஈஸியா எப்படி திருப்ப ரிக்கவர் ஆகி எந்திரிக்கணும் அப்படின்றது இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ முழுசா பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களால ஈஸியா தரையில உட்காந்துட்டு திரும்ப எந்திரிக்க முடியல அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது உங்களுக்கு வயதாயிடுச்சு அப்படின்றத மட்டும் கிடையாது, உங்க கால்கள் பலவீனமாயிடுச்சு அப்படின்றது தான். ஸோ உங்க கால்கள் பலவீனத்தால தான் உங்களால ஈஸியா எந்திரிக்க முடியல. உங்களுக்கு வயசானது மட்டும் அதுக்கான காரணம் கிடையாது. ஸோ நீங்க எந்த வயதுல இருந்தாலும், குறிப்பா 50 வயசுக்கு மேல 60 வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா உங்க கால்களை பலப்படுத்தி ஒருவேளை தரையில உட்கார முடியலன்னா அதுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணணும், அதோட சேர்த்து தரையில உட்காந்துட்டா எப்படி ஈஸியா எந்திரிக்கணும், அதுக்கு எப்படி உங்க கால்களை பலப்படுத்தணும் அப்படின்ற எல்லா பயிற்சிகளும் சேர்ந்த உடற்பயிற்சி திட்டம் onelastmove.com அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட வெப்சைட்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த உடற்பயிற்சி திட்டம் வந்து ஒரு கோர்ஸா 84 நாட்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். onelastmove.comல போயிட்டு தி கிரவுண்டட் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோர்ஸை சூஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய எக்ஸசைசஸை மெம்பரா மாறி கற்றுக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக கீழே உட்காந்து மேலே எழும்புறதுக்கு உதவி பண்ணும். இப்போ நம்ம தரையில இருந்து எப்படி ஈஸியாக மேலே எந்திரிக்கலாம் அப்படின்றதுக்கான மெத்தட் 1 பார்க்கலாம். ஸோ இது ஒன்றும் இல்லைங்க. இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட்ல வந்து இப்போ நீங்கள் இந்த மாதிரி தரையில இப்போ வந்து தெரியாம விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி விழுந்துருந்துட்டு ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக, நல்ல விஷயம் உங்களுக்கு தலையில எதுவும் அடிபடாமல் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக திரும்பி ஃபர்ஸ்ட் நேராக படுங்க. ஓகே, நேராக படுத்து உங்கள் ப்ரீதிங் நார்மலாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ ப்ரீதிங் நார்மல் பண்ணிக்கிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு பதட்டம்லாம் போனதுக்கப்புறம் பொறுமையாக சைடில் திரும்பி எழுந்துக்கோங்க. எழுந்து காலை வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்படி மடக்கிட்டு இப்படி உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையும் ஊனி காலை மடக்கி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களை சுற்றி உங்களுக்கு என்ன சப்போர்ட் கிடைக்கும், எதை பிடிச்சி நம்ம எந்திரிக்கலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்போ அந்த செல்ஃப் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செல்ஃப் கிட்ட பொறுமையாக அப்படியே நகர்ந்து போகணும். நம்ம கீழே விழுந்துட்டோம், வேற வழி இல்லை, இந்த செல்ஃப் கிட்ட அப்படியே நகர்ந்து வந்துட்டீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பிடிச்சா அந்த செல்ஃபை பிடிக்க முடியுது. அந்த ரேஞ்சில் உட்காந்துட்டு இப்போ பொறுமையாக பாடியை இப்படி ரொட்டேட் பண்ணணும். ஸோ இந்த கையை இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணி காமிச்சிடுறேன், அப்புறம் அதில் பிடிச்சி எப்படி எந்திரிக்கணுன்றதை சொல்கிறேன். ஸோ இப்படி உட்காந்துட்டு பொறுமையாக இப்படி திரும்பிட்டு எந்திரிக்கிற மாதிரி உங்களோட பாடிக்கு ஒரு 3 வாட்டி ரொட்டேஷன் கொடுத்துக்கணும். ஸோ இப்படி கொடுத்துட்டு இப்போ பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு இந்த கால் நல்ல கால், இதில் வந்து வலி இருக்குது ஏற்கனவே அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல காலை கீழே ஊனுங்க, இன்னொரு காலை மேலே வைங்க. எப்படின்னா இங்கே பாருங்க, இப்போ ரொட்டேஷன் பண்ணோமா, நல்ல காலை கீழே ஊனிட்டேன், இன்னொரு காலை கீழே வைக்கக்கூடாது, அப்படியே முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இங்க இருங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி காட்டுறேன். ஸோ இப்போ இப்படி இருக்கோம்னா இப்படி திரும்பிட்டு நல்ல காலை கீழே வச்சுக்கிறோம். நல்ல காலை கீழே வச்சுட்டு அப்படியே திரும்பி இந்த காலை அப்படியே முன்னாடி நகர்த்தி இப்படி கொண்டு வந்துடணுங்க. ஸோ இது இந்த பொசிஷன் நீங்கள் வந்துட்டாலே இதை பாருங்க, பாதி எழுந்த மாதிரி நம்ம. ஓகே, இப்போ அதை அப்படியே இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் இந்த செல்ஃபை யூஸ் பண்ணி எப்படி எந்திரிக்கணும் அப்படின்றத காட்டுறேன். ஸோ இப்படி இப்படி பொறுமையாக திரும்பி திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, திரும்பி நல்ல காலை பயன்படுத்தி இன்னொரு கால் இருக்கு பாருங்க, அதை கீழே வைக்காம அப்படியே முன்னாடி கொண்டு வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு செல்ஃப் அப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இருக்க சப்போர்ட்டை நல்லா பிடிச்சிட்டு பொறுமையாக எழுந்துட்டு நின்றுடணும். இதுவே வந்து இப்போ நீங்கள் வீட்டில் சேரோ சோஃபாவோ பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தி எப்படி நம்ம எந்திரிக்கலாம் அப்படின்றத இப்போ சொல்கிறேன். இப்போ அப்படி கீழே விழுந்துட்டீங்க, பக்கத்தில் ஒரு சேரோ இல்லை சோஃபாவோ இருக்குது, அதை பார்த்துட்டீங்க. இப்போ அதை யூஸ் பண்ணி எப்படி எந்திரிக்க போகிறோம்? பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக பொசிஷனை சரி பண்ணி நேராகி எழுந்து உட்காருங்க. பதட்டமெல்லாம் போனதுக்கப்புறம் ரெண்டு காலையும் மடக்கிட்டு இப்போ இந்த இடத்த பார்த்துட்டீங்க, இதை பிடிச்சி தான் நீங்கள் எந்திரிக்க போகிறீங்க. சேரோ சோஃபாவோ உங்கள் பக்கத்தில் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ரொட்டேஷன், காலை ரொட்டேட் பண்ணுறீங்க. ரொட்டேட் பண்ணி இப்போ லெஃப்ட் காலை நான் கீழே ஊன போகிறேன், சரிங்களா? முன்னாடி ரைட் யூஸ் பண்ணியிருந்தேன், இப்போ லெஃப்ட்டு. ஸோ ரொட்டேட் பண்ணி லெஃப்ட்டை ஊனிக்கிட்டு ரைட்டை அப்படியே முன்னாடி வச்சுக்கணும். இந்த மாதிரி முன்னாடி வச்சுட்டு இதை பாருங்கள், இந்த சேரோ சோஃபாவோ பக்கத்தில் இருக்குங்களா? உங்களுக்கு நீங்களே மைண்டுக்குள்ளே ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் ஒரே செகண்ட்ஸில் கொடுக்கணும். ஸோ ரெடி, 1 2 3 இப்படி ஏறிக்கணும். ஸோ இதில் வந்து என்னென்னா மொத்த வெயிட்டையும் சேர் மேலே போடுங்க. சேர் மேலே போட்டு காலையும் பயன்படுத்தணும். அப்படியே உடனே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் உட்காந்து பாடி வெயிட்டை வந்து காலில் விழாமல் பாதுகாக்கணும். ஸோ இது இன்னும் உங்களுக்கு இந்த சைட்லேயே நான் பண்ணி காட்டுறேன். இப்படி ஊனி எழுந்துட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக அப்படியே திரும்புங்க. திரும்பிட்டு அப்படியே எழுந்து உட்காந்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி உட்காந்துட்டிங்கன்னா ஈஸியாக உங்கள் பாடி வெயிட்டை ஷிஃப்ட் பண்ணி மேலே எழுந்திரிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சேர்லேருந்து எழுந்திரிச்சிடலாம். இல்லை ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அதுக்கப்புறம் நம்ம யார்கிட்டயாவது ஹெல்ப்பும் கேட்டுக்கலாம். இப்போ அடுத்த மெத்தட், சுற்றி எந்த சப்போர்ட்டும் இல்லை, அப்போ நம்ம கீழே விழுந்துட்டோம் இல்லை கீழே உட்காந்துட்டோம் அப்படின்னா எப்படி நம்ம உடம்பையே நம்ம சப்போர்ட்டாக பண்ணி எந்திரிக்கலாம் அப்படின்றத இப்போ சொல்ல போகிறேன். சேம் மெத்தட், கீழே வந்துட்டீங்கன்னா காலை மடக்கிக்கணும். அதே மாதிரி ரொட்டேட் பண்ணிட்டு காலை ஊனி இப்படி காலை மேலே வச்சுட்டு ஒரு காலை பிடிச்சி நிமிந்துருங்க ஃபுல்லாக. ஓகே, அப்புறம் நமக்கு சுற்றி எந்த சேரை மறந்துடுங்க, எந்த சப்போர்ட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. மொத்த வெயிட்டு இந்த முட்டி மேலே, மேலே இருக்க முட்டி மேலே வச்சுட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் ஒரே செகண்டில் நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும். 1 2, காலை ஒன்று ஒரு செகண்டு இருங்க. 1 2 3. ஓகே, இந்த முட்டியை விடக்கூடாது, இதுதான் உங்கள் பேலன்ஸு எல்லாமே. But at the same time நம்ம இப்படி காலை வச்சுருக்கோன்னா 1 2 3ன்னு சொல்லும்போது இந்த கால் மேலே வந்து ஊனிடணும். இதை ஊனிட்டு ரெண்டு கையாலேயும் முட்டியை பிடிச்சி அப்படியே பொறுமையாக நிமிர்ந்துக்கணும். ஓகே, ஸோ உட்காடுறீங்க, முட்டியில் வெயிட்டை போட்டு காலை மேலே தூக்குறீங்க, காலை பிடிக்கிறீங்க, 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக எழுந்துக்கிறீங்க. ஸோ இதை கற்றுக்கோங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி எந்திரிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ரலாகவுமே நீங்கள் கீழே அடிக்கடி உட்கார்ற வேலை உங்களுக்கு வந்துடுது அப்படின்னா உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து கடைசி மெத்தட், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முட்டியை கீழவே வைக்காம, முட்டி வலி இருக்கவங்க கீழே விழுந்துட்டாலோ இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உட்காந்துட்டாலோ எப்படி நம்ம முட்டி கீழே போடாமல் எந்திரிக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ சேம் மெத்தட், அதே மாதிரி பாடியை ரொட்டேட் பண்ண கற்றுக்கோங்க. இந்த ஆப்போசிட் லெக்கை வந்து இந்த பக்கம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அந்த மெத்தடை புரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், காலை இப்படி வச்சுக்கிறீங்க, அப்படியே இப்படி முட்டியை திருப்பிக்கணும். ஓகே, ஸோ காலை இப்படி கிராஸ் பண்ணி வச்சுருங்க, ரெண்டு கையும் கீழே ஊனிக்கோங்க. அப்படியே பாடியை திருப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேண்டு, அதாவது இப்போ இப்படி வந்துடுவீங்க. காலையும் கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டு வரணும், கையையும் கொஞ்சம் கிட்ட எடுத்துட்டு வந்துட்டு அப்படியே முட்டியை பிடிச்சி பொறுமையாக எழுந்து நின்றுக்கணும். ஸோ இது மூட்டு வலி இருக்கவங்களுக்கு தரையிலிருந்து எந்திரிக்கிறதுக்கு சிறந்த வழி. அதே மாதிரி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தீங்க, நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணியிருக்கீங்கன்னா கூட நீங்கள் தரையிலிருந்து முட்டியை எந்த பாதிப்புக்கும் உள்ளாக்காம எந்திரிக்கிறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு பயன்படும். இன்னொரு வாட்டி நான் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ உட்கார்றோம், காலை கிராஸ் பண்ணுறோம், கையை கிராஸ் பண்ணுறோம், அப்படியே திரும்பிட்டு அப்படியே கையை ஊனி கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து மேலே எந்திரிச்சுக்கிறோம். ஸோ இந்த 3 மெத்தடுமே உங்களுக்கு தரையில் உட்காந்துட்டா திருப்ப ஈஸியாக எந்திரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தரையிலேருந்து எப்படி எந்திரிக்கிறதுன்னு தெரியாமலே இருக்கிறதுனால தான் தரையில் உட்காரவே பயப்படுறீங்க. ஸோ இந்த மெத்தட்ஸை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எடுத்த உடனே அதிகமாக பண்ணி வலியை ஏற்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி மூட்டு தேய்மானம் அதிகமாக இருக்கவங்க இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணும்போது கவனம் தேவை. உங்களுக்கு வலி வர மாதிரி இருந்தால் தயவு செய்து பண்ண வேண்டாம். இது ஒரு தற்காப்பு கலை மாதிரி. கீழே விழுந்துட்டீங்கன்னா எந்திரிக்கிறதுக்கு பெரிய அளவு பயன்படும். 1-2 முறை முயற்சி பண்ணி பண்ண முடிஞ்சால் இதை பண்ணி கற்று வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இது மாதிரி இன்னும் 84 டேஸ்க்கான தரையில் உட்கார்றதுக்கும் உட்கார்ந்தா எந்திரிக்கிறதுக்கும் தேவையான எக்ஸசைசஸ் கற்றுக்கிறதுக்கு onelastmove.com வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா கிரவுண்டட் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய உடற்பயிற்சி திட்டம், எக்ஸசைஸ் கோர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதையும் தாண்டி நாங்கள் ஆன்லைன்லேயுமே லைவ் செஷன்ஸில் எக்ஸசைசஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஆன்லைன் எக்ஸசைஸ் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலுமே கீழே தெரியிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அதோட இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தாண்டி Facebook, Instagram அதுலலாம் எங்களை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ PHYSIO PRIDE தமிழை நீங்கள் Facebook அண்ட் Instagramலையும் ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ஆதரவை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.